Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது double X L frock with puff sleeve nighty with seven inches zip, U neck பேட்டர்னில் ப்ரீமியம் குவாலிட்டி. ஃப்ளீட்ஸ் பார்த்திங்கன்னா கீழே நிறைய கொடுத்து அடிச்சிருப்போம். இதனோட ஃபுல் வியூ எப்படி இருக்குன்றதை நான் சைடில் கொடுக்குறேன். அட்ஜஸ்டபிள் ரோப் கொடுத்து அடிச்சிருப்போம். பஃப்பு பார்த்திங்கன்னா நிறையவே கிளாத்ஸ் கொடுத்து சூப்பரான ஃப்ளஃபியான பஃப்பாகவே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது. ஒரு பீஸ், ரெண்டு பீஸ், மூணு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு நாற்பது ரூபா ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? அப்போது ஒரு பீஸ் எடுக்கிறீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் நாற்பது ரூபா ஷிப்பிங்னா இரநூத்தி தொண்ணூறுரூவா வந்துடும். இதுவே நீங்கள் ஃபோர் செட் காம்போவாக எடுக்கிறீங்க, எந்த பீஸ்னாலும் நாலு பீஸ் காம்போவாக எடுக்கிறீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதாவது நாலு நைட்டி எடுக்கிறீங்கன்னா ஜஸ்ட் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்காகவே நீங்கள் எடுத்துக்கலாம் ஃபோர் செட் காம்போவில். பத்து செட் காம்போ, பத்து பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஜஸ்ட்டு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அதாவது பத்து செட் காம்போ, பத்து நைட்டி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களா? அப்போது ஒரு பீஸோட ரேட்டு வெறும் இரநூத்தி நாற்பது தான் விழும். ஓகேங்களா? ஸோ உங்களோட வசதிக்கு தக்கன நீங்கள் எத்தனை வேணுமோ அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபுல் இமேஜஸ் சைடில் கொடுக்குறேன். குரூப்பில் மெஷர்மெண்ட், ப்ரைஸு, ஷிப்பிங்கு, அதுக்கப்புறம் வந்து கலரு, ஃபுல் இமேஜஸ் எல்லாமே நான் குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டேன். ரீசெல்லர் குரூப்பில். குரூப்பில் இல்லை அப்படின்றவங்க கீழே குரூப் லிங்க் இருக்குது, தேவைப்படுறவங்க குரூப்புக்குள்ளே ஆட் ஆகிக்கலாம். ரொம்ப அழகான குவாலிட்டி, த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் தான். ஓகேங்களா? திக்னஸ் எல்லாம் நல்ல திக்னஸாகவே இருக்கும். கலர்ஸ் எல்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ். ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோக்கு லைக் கொடுக்குறதில்ல. டெஃபினட்டாக உங்களுக்கு வீடியோ பிடிக்குது, கலெக்ஷன் பிடிக்குதுன்னா எடுக்கலைனாலும் பரவாயில்ல, லைக் கொடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேருக்கு வீடியோ ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கீழே ரெட் கலரும் மேலே வந்து ஒரு மாதிரி பீகாக் ப்ளூ கலரும் ஆட் ஆன மாதிரி ஒரு டிசைனு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். திக்னஸ் எல்லாமே ப்ராப்பர் திக்னஸ். ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டு டெஃபினட்டாக நீங்கள் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. நிறைய பேர் இதை எடுத்துகிட்டு சேல்ஸ் கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக ரீசெல்லர் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. இன்வெஸ்ட் பண்ண முடியும், என்னால் ஒரு ரெண்டு மூவாயிரம் வரை இன்வெஸ்ட் பண்ண முடியுங்கிறவங்க முதல்ல ஒரு பத்து நைட்டி எடுத்து சேல்ஸே பண்ணி பார்க்கலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு அதெல்லாம் கஷ்டம், மூவாயிரம் கூட என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்றவங்க தாராளமாக நம்மளோட ரீசெல்லர் குரூப்பில் ஆட் ஆகி நீங்கள் நம்மளோட ஃபுல் இமேஜஸை உங்களோட வாட்ஸ்அப் குரூப்லேயோ ஆர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயோ வச்சு கூட நீங்கள் ஆர்டர் பிடிச்சி உங்களோட மார்ஜின் வச்சு நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் எங்களோட அட்ரஸ், எங்களோட நம்பர் எதையுமே நாங்கள் கஸ்டமருக்கு கொடுக்க மாட்டோம். நீங்கள் என்ன அட்ரஸ், நீங்கள் என்ன நேம் கொடுக்குறீங்களோ அதை தான் நாங்கள் கஸ்டமருக்கு அனுப்புவோம். ஓகேங்களா? ஸோ பயப்பட வேணாம். நீங்கள் ரெகுலர் ரீசெல்லராக இருந்தாலுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான nighties with seven inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், என்கிட்ட ரொம்பலாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாதுங்கிறவங்க வெறும் ரெண்டாயிரத்தி நானூறுரூபா போட்டு ஒரு பத்து நைட்டி உங்களுக்காக நீங்கள் எடுத்து சேல்ஸ் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கான ஆர்டர் இருக்கும். ஏன்னா ஷாப்ஸில் இந்த நைட்டிஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரடு குறைஞ்சி நீங்கள் வாங்க முடியாது.
அவ்வளோ பியூட்டிஃபுல் குவாலிட்டி, அவ்வளோ ப்ரீமியமான காட்டன்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் எப்போ ஸ்டாக் கேட்டாலுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். ஒரு கலருக்கு அஞ்சு பீஸ் ஒவ்வொரு லான்ச்லேயும் இருக்கும். சேல்ஸ் ஆக ஆக நியூ லான்ச்சஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் பயப்படவே வேணாம். ரொம்ப அழகான ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனுமே கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு தக்கன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதர் ஸ்டேட் கேட்பீங்க. அதர் ஸ்டேட்டுக்கு வந்து அந்த one two three one two three எடுக்கிறவங்களுக்கு அதே நாற்பது தான். ஆனால் நாலு நைட்டி எடுக்கிறவங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சொன்னேன்னா, அதர் ஸ்டேட்டாக இருக்கீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் பத்து நைட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா அதர் ஸ்டேட்டாக இருக்கவங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ப்ளஸ் இருபது ரூபா மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னா இந்தியா போஸ்ட்டில் போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஜிஎஸ்டி அதில் போடுவாங்க, அதனால தான். ஓகேங்களா? ரொம்பவே அழகான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனு, ரொம்பவே சூப்பரான குவாலிட்டி. நான் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பீசஸ் எடுக்கலான்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட்டும் கம்மி பண்ணி போட்டு கீஸு அட்டை எல்லாம் வச்சு மெட்டூர் லாரியில் கூட நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவோம். மொத்தமாக ஒரு முப்பது நாற்பது எடுக்கிறீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும். எல்லா நைட்டியும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட நீங்கள் சேல்ஸ்க்கு எடுத்துக்கலாம். Your choice, your உங்களோட கன்வீனியன்ட் எந்த மாதிரி இருக்குன்றதை பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இல்லை சிஸ்டர் லாரியில் போட்டால் எனக்கு எடுக்க போக முடியாது அப்படின்றீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பீஸ் இருக்குன்னா நான் அஞ்சாக பிரித்து எஸ்டி கொரியர்லேயே கூட போட்டு விட்ருவேன். ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும். ப்ரீமியமான காட்டன் தான் எல்லாமே உங்களுக்கு. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, நீட்டான செவன் இன்ச்சஸ் ஜிப். ஓகேங்களா? இதுவே நீங்கள் கடையநல்லூருக்குள்ளே தான் இருக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் புக் பண்ணுறத பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் டைரெக்டாக கூட உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். அதுவுமே வீட்டில் வந்தே டெலிவரி பண்ணிடுவோம். நீங்கள் பயப்பட வேணாம். ஓகேங்களா? இன் பிட்வீன் கடையநல்லூருக்குள்ளே, கடையநல்லூர்னா மாவடிக்கால், கிருஷ்ணாபுரம், முத்துகிருஷ்ணாபுரம், பேட்டை, தெருக்கல், ஓகேங்களா, ர ரஹ்மானியபுரம், இப்படி எந்த ஏரியாவாக இருந்தாலும் நாங்கள் டைரெக்டாகவே உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தக்கன நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 அழகான குவாலிட்டி. கலர்ஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் ப்ரீமியமான கலர்ஸ். ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். With seven inches zip. டெஃபினட்டாக ஒன்ஸ் தர்ஷாவோட நைட்டியை ட்ரை பண்ணவங்க நீங்கள் வேறு எங்கேயுமே நைட்டி பர்ச்சேஸ் பண்ண மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி, கலர் ஷேட்ஸுமே அவ்வளோ பர்ஃபெக்டாக கொடுப்போம். தர்ஷாவோட ஓன் பிராண்டிங். ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டியாக இருக்கும். ரீசெல்லிங்க்கு எதுவும் டவுட் இருந்தாலும் டெஃபினட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டி. டிஸ்பேச் பண்ணி கேட்குறீங்க, நீங்கள் ஆர்டர் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே டெஃபினட் டிஸ்பேச் பண்ணிடுவோம். டிஸ்பேச் பண்ணி ஒரு நாள் ரெண்டு நாளில் உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டி. சில கிராமப்புறங்களில் இருக்கிறீங்க, எஸ்டி கொரியர் டோர் டெலிவரி பண்ண மாட்டாங்க அப்படின்றீங்க. அவங்க வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, எனக்கு எஸ்டி கொரியர் வேணால் இந்தியா போஸ்ட்டில் போடுங்க, நான் கிராமம் எனக்கு வந்து டெலிவரி பண்ண மாட்டாங்க, நான் போய் வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்றவங்க. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நாங்கள் இந்தியா போஸ்ட்டில் கூட உங்களுக்கு அப்ளை அனுப்பிடுறோம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படிப்பட்ட கிராமமாக இருந்தாலும் இந்தியா போஸ்ட் வந்து டோர் டெலிவரி டெஃபினட்டாக பண்ணுவாங்க. அது மாதிரி பஞ்சாபி, டெல்லி, எஸ்டி மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் அந்த மாதிரி ஸ்டேட்டில் ரொம்ப நார்த்தில் இருக்கிறவங்க டெஃபினட்டாக இந்தியா போஸ்ட்டுன்னே சொல்லி சொல்லிடுங்க, ஓகேங்களா? கர்நாடகாலையும் நிறைய பேருக்கு, கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து எஸ்டி கொரியர் அப்ளிகபிள். அதுக்கு தள்ளி இருக்கிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக எஸ்டி கொரியர் வேண்டாம், இந்தியா போஸ்ட்னே சொல்லிடுங்க, இந்தியா போஸ்ட்டில் போட்டுருவோம். அது மாதிரி கர்நாடகாலையும் பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூர் அந்த சைடில் இருக்கவங்களுக்கு ஈஸியாயிரும். அதை தாண்டி இருக்கவங்க இந்தியா போஸ்ட்டில் வாங்கிக்கோங்க, ஓகேங்களாப்பா? ஆந்திர பிரதேஷும் சேம் தான். அதுக்கு ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கேரளா தாண்டினோம் அப்படின்னாலே டெஃபினட்டாக இந்தியா போஸ்ட்டு தான் நான் போட முடியும். கேரளாலையும் நிறைய இடங்கள்ல வந்து டெலிவரி வந்து டோர் டெலிவரி இருக்காது. ஸோ கேரளா போடுறவங்க இடுக்கி அந்த மாதிரி ஏரியா இருக்கிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்தியா போஸ்ட்டுன்னு மென்ஷன் பண்ணி போடுங்க, ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும், குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். எஸ்டி கொரியர்னால் ஒரு நாள் ரெண்டு நாளில் டெலிவரி ஆகும். அதுவே உங்களுக்கு நம்மளோட இந்தியா போஸ்ட் அப்படின்னா த்ரீ டு ஃபைவ் டேஸ் ஆகும், ஓகேங்களா? ஆனால் டோர் டெலிவரியாகவே பண்ணிடுவாங்க, பயப்பட வேணாம், பார்சல் எதுவும் மிஸ் ஆகாது. சூப்பரான குவாலிட்டியாக உங்களை வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. Mumbai also same India post தான் உங்களுக்கு, ஓகேங்களா? த்ரீ டு ஃபைவ் டேஸ் கிட்ட ஆகும். நான் டிஸ்பேச் பண்ணதுமே இந்தியா போஸ்ட்டு உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், you have a parcel from Dharsha Nighty அப்படின்றது. இந்தியா போஸ்ட்லேருந்தே மெசேஜ் பண்ணிடுவாங்க, ட்ராக்கிங் நம்பரும் அதில் அனுப்பிடுவாங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணாலே ட்ராக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? இந்தியா ப்ரொசீஜர் இந்தியா போஸ்ட்டில் அந்த ப்ரொசீஜர் இருக்குது. அதர் ஸ்டேட்டுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கவங்க பயப்படவே வேணாம். S T courier one to two டேஸில் டெஃபினட்டாக டெலிவரி ஆகிரும், ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி grey with pink colour combination. Next பார்த்தீங்கன்னா pink colour pink with grey colour combination. கிட்டத்தட்ட டுவெல் ஷேட்ஸில் ஒரு கலருக்கு அஞ்சு பீஸ், அறுபது பீஸ் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா நைட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all. நன்றி.